ஓம் இந்திரதேவா போற்றி போற்றி. ஓம் இந்திரதேவா போற்றி போற்றி. ஓம் இந்திரதேவா போற்றி போற்றி. உம் குலவாரிசுகள் நாங்கள் இன்று உங்களுடைய அருள் பார்வையாலும் கருணையாலும் இன்று ஆங்காங்கே இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவாக இன்று இணைந்துள்ளோம். இந்த அரங்கத்தில் உங்கள் பெருமையும் புகழையும் இந்த அகிலம் இருக்கும் வரைக்கும் பறைசாற்றுவதற்காக இன்று நாங்கள் கூடிக்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் நினைத்து என்ன நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தோமோ அந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக அமைத்து தந்து எங்களுக்கு எல்லா நிலைகளையும் ஒருங்கிணைத்து எங்களுக்கு பாதுகாப்பாக முன்னிட்டு வழிநடத்தி அருள் புரிமாறு எம் குலதெய்வமாம் இந்திரதேவா உங்களை பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றோம், வணங்குகின்றோம், வணங்குகின்றோம். ஓம் இந்திரதேவா போற்றி போற்றி போற்றி. அடுத்ததாக நம்முடைய தேவேந்திரகுல மடாதிபதி ஐயா ராஜா தேவேந்திர சுவாமிகள் அவர்கள் இந்திரனை வணங்கி முறைப்படி நம்முடைய நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள்.
ஐயா ராஜதேவேந்திர சுவாமிகள் இந்திர வழிபாட்டை தொடங்குகிறார்கள்.
வேழத்தின் மீதமர்ந்து, வேழத்தின் மீதமர்ந்து ஞாலத்தையாளும் ஞானாதிபதியே, ஐங்கரத்தானை ஆனைமுகனை கணநாதனை, ஐங்கரத்தானை ஆனைமுகனை கணநாதனை, ஐராவதமாக்கி அகிலத்தை ஆட்சி செய்யும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, இந்திரேஸ்வரனே போற்றி, இந்திரலிங்கேஸ்வரனே போற்றி, இந்திரயாகேஸ்வரனே போற்றி, இந்திரயோகேஸ்வரனே போற்றி, இந்திர ஜெகதீஸ்வரனே போற்றி, இந்திரராஜேஸ்வரனே போற்றி, இந்திராணி தாயாருடன் இருந்தருள் வாழிக்கும் எங்கள் தேவேந்திர பெருமானே போற்றி போற்றி.
வழியாய் ஒளியாய் நீராய் நிலமாய் நெருப்பாய் நிலையாய் இருப்பவனே போற்றி. மழையாய் மடுவாய் அனலாய் புனலாய் பயிராய் உயிராய் இருப்பவனே போற்றி. கூன் குருடு செவிடு பேடு நீங்கி நல் மழலையர் செல்வம் தரும் மாசிலாமணியே போற்றி. மருதத்தின் இறைவனே போற்றி. மல்லர்களின் தலைவனே போற்றி. மருதத்தின் இறைவனே போற்றி. மல்லர்களின் தலைவனே போற்றி. வேதத்தின் வேதியனே வேதாந்த தத்துவனே போற்றி. வேதத்தின் நாயகனே போற்றி. வேள்வியின் முதல் அவிர்ப்பாகம் பெற்றவனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்திரேஸ்வராய நம.